பாசி படர்ந்த மலை முருகா பங்குனி தேரோடும் மலை. பாசி படர்ந்த மலை முருகா பங்குனி தேரோடும் மலை. ஊசி படர்ந்த மலை முருகா உத்திராட்சம் காய்க்கும் மலை. மலைக்குள் மலை நடுவே முருகா மலையாள தேசமப்பா. மலைக்குள் மலை நடுவே முருகா மலையாள தேசமப்பா. மலையாள தேசம் விட்டு முருகா மகிழேறி வருவாயிப்போம். ஏறாத மலைதனிலே முருகா ஏறி நின்று தத்தளிக்க. ஏறாத மலைதனிலே முருகா ஏறி நின்று தத்தளிக்க. பாராமல் கை கொடுப்பாய் முருகா பழனி மலை வேலவனே. பாசி படர்ந்த மலை முருகா பங்குனி தேரோடும் மலை. ஊசி படர்ந்த மலை முருகா உத்திராட்சம் காய்க்கும் மலை.